Madurai மாநகர் தெற்கு மாவட்ட திமுக சார்பாக சட்டமன்றத்தின் ஜனநாயகம் படும் பாடு என்ற தலைப்பில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தின் தலைவர் மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் கோ தளபதி அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்கும் வடக்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமி அவர்களே, மதுரை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பே மூர்த்தி அவர்களே, மதுரை புறநகர தெற்கு மாவட்ட செயலாளர் மு மணிமாறன் அவர்களே, சிறப்புரை ஆற்ற வருகை தந்துள்ள கழகத்தின் பொருளாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தின் எதிர்காலம் அருமை அண்ணன் தளபதியார் அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் ஆத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஐ பெரியசாமி அவர்களே, எதிர்கட்சி கொறடா ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் சக்கரபாணி அவர்களே மற்றும் முன்னாள் அமைச்சர்களே, இந்நாள் முன்னாள் நாடாளுமன்றம் சட்டமன்ற உறுப்பினர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, பல்வேறு அணி அணி அமைப்பாளர்களே, கழகத்தின் உடன்பிறப்புகளே, இங்கே வருகை தந்திருக்கும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு எனக்கு சட்டமன்றத்தில் கன்னி பேச்சு பேசும் வாய்ப்பினை அண்ணன் தளபதியார் அவர்கள் பெருந்தன்மையோடு அளித்தார்கள். அதேபோல் நான் இன்றைக்கு இங்கே பொது வாழ்க்கையில் வந்த பிறகு இத்தகைய கழக பொதுக்கூட்ட மேடையில் பேசும் கன்னி பேச்சாகவே இதை நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த இரண்டு கன்னி பேச்சில் ஒரு பெரிய வித்தியாசம், இதுதான் சிறப்பான கன்னி பேச்சு. ஏனென்றால் இங்கே குறுக்கீடு செய்ய பத்து அமைச்சர்கள் கிடையாது, அவங்களுக்கு அநியாயமாக வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு சட்டமன்ற பேரவைத் தலைவர் கிடையாது. கன்னி பேச்சின் முறையின்படி நான் முதற்கண் பலருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். என்னை வேட்பாளராக தேர்ந்தெடுத்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும், எனது வெற்றிக்கு உழைத்த அரும்பாடுபட்ட கழகத்தின் முன்னோடிகளுக்கும், ஒத்துழைப்பு நல்கிய தோல் தோழமை கட்சி தோழர்களுக்கும் மற்றும் ஆயிரக்கணக்கான கழக தொண்டர்களுக்கும், எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sattamandrathil Jananayagam மாண்புகளை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் மக்கள் மன்றத்தில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்ற நேரத்தில் இதுவரையில் சட்டமன்றத்தில் நடைபெற்ற விரும்பத்தகாத நிகழ்வுகளை பொதுமக்களிடமிருந்தும் ஊடகங்களிலிருந்தும் மறைக்கப்பட்ட சில உண்மைகளை உங்கள் முன் எடுத்துரைக்க வேண்டிய பொறுப்பை தளபதியார் எனக்கு அளித்திருக்கிறார்கள். ஆளும் கட்சி நம் மீது சொல்ற குற்றச்சாட்டு, நம்ம தான் வந்து சட்டசபையில் நடவடிக்கையை சரியாக ஒன்று செயல்பட விடாமல் தொந்தரவு பண்ணி சட்டத்துக்கு விரோதமாக நடந்து வெளியேற்றத்துக்காக நம்ம நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடந்தது நூற்றுக்கு நூறு ஆளும் கட்சியோட சதி என்றது காமிக்கிறதுக்கு ஒரு இரண்டு மூணு ஆதாரங்கள் உள்ளன. முதல் ஆதாரம், எப்பொழுது இந்த தகராறு ஆரம்பிச்சதோ அப்ப சுமார் ஒரு பதினஞ்சு இருபது உறுப்பினர்கள் தான் சட்டமன்றத்திலேயே இருந்தாங்க. ஏன் நம்ம தளபதியார் கூட சட்டமன்றத்தில் இல்லை, அவையில் இல்லை, வெளியே இருந்தார். இந்த தகராறை தூண்டி விட்ட பிறகு தளபதியார் சட்டமன்றத்து அவைக்கு வந்து சமாதானப்படுத்தி, அவங்க நமக்கு நாம பத்தி பேசினா எனக்கு புகழ் தான், கவலை இல்லை, பேசட்டும்னு எல்லாத்தையும் அமைதிப்படுத்தி உக்காந்தார். அதுக்கப்புறம் அவங்க ஏற்கனவே போட்ட சதியின்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்மளை வெளியேற்றணும் என்ற காரணத்துக்காக திருப்பி இந்த பிரச்சனையை கிளப்பினது ஆளும் கட்சி உறுப்பினர்கள். இரண்டாவது ஆதாரம், ஆளுநர் உரையின் விவாதம் நடந்த ஒரு வாரமோ இல்லை நிதிநிலை அறிக்கை விவாதம் நடந்த ஒரு வாரமோ சட்டமன்றத்தில் இருந்த போலீஸ் கணக்குக்கு மேல் என்னைக்கு நம்மளெல்லாம் வெளியேற்றணுன்ற சதி போட்டாங்களோ அப்போலேருந்து ஒரு முந்நூறு சதவீதம் ஜாஸ்தி ஆக்கப்பட்டது. அதாவது பல நாட்களாக என்னைக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றதுக்காக காத்துக்கிட்டே இருந்தார்கள். கடைசி ஆதாரம், சரி அவங்க சொல்லறதான் உண்மையாக இருக்கட்டும், நம்ம பெரிய தவறு பண்ணிட்டோம், நம்ம கொச்சல் எடுத்துட்டோம், நம்ம சரியா நடந்துக்கல, அவங்க வெளியேற்றணும்னு நினைக்கிறாங்க. நிஜமாவே எதிர்பாராத வழியில் ஒரு சம்பவம் நடந்தா ஒரு உறுப்பினரோ ஒரு அவைத்தலைவரோ முன்னவரோ எந்திரிச்சு அவர் மனசுல இருக்கிறத பேசுவார். அவர் ஏற்கனவே பிரிண்ட் அடித்த ஷீட்டை எடுத்து தீர்மானம் படிக்க மாட்டார். யார் இந்த ஷீட்டை தீர்மானத்தை அடிச்சு கொடுத்தா இவருக்கு ஏற்கனவே திட்டம் இல்லைன்னா எங்கேருந்து வந்துச்சு அந்த ஷீட்டு? இதெல்லாம் நம்ம ஆதாரமாக காட்டலாம்.
இதெல்லாம் ஏன் எடுத்து சொல்றேன்னா, இந்த அளவுக்கு ஒரு திட்டமிட்டு சதியிட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் வெளியேற்றி அதற்கு பிறகு பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஏதோ சட்டமன்றம் ஒழுங்கா நடக்கிற மாதிரி ஒரு நாடகம் நடக்கணும் நடத்தணுன்ற அரசு ஜனநாயகத்துக்கு விரோதமான அரசு. இதை எடுத்து காட்ட வேண்டிய கடமை நம்மளுக்கு. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடந்தது பல வகையில் கொடுமை. முதல் கொடுமை, சட்டமன்ற விதிகள் நூத்தி இருபத்தி இருபத்தி ஒன்னின் படி ஒரு உறுப்பினரை சஸ்பெண்ட் செய்யணும், ரத்து செய்யணும் என்றால் அவர் மேல குற்றச்சாட்டு என்னன்னு சொல்லி அவர் பேரை படிச்சு ஒரு ஒரு உறுப்பினராக வெளியேற்றணும். அது மட்டும் இல்லை, அந்த உறுப்பினர் அவையில் இருக்க வேண்டும் அந்த நேரத்தில். ஆனால் நடந்தது என்ன? சில பேர் அவையில் இருந்தாங்க, என்ன மாதிரி சில பேர் அவைக்கு உள்ளவே வரல, சில பேர் ஏற்கனவே நூத்தி இருபதின் விதிப்படி வெளியேற்றினவர்கள் வெளியே போயிட்டாங்க. எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து படிக்கிறார் முன்னவர், அவை முன்னவர், எல்லா உறுப்பினர்களையும் வெளியேற்ற வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று. இது என்ன ஜனநாயகம்? கொடுமைக்கு மேல கொடுமை என்ன என்றால், சட்டப்பேரவையில் பல கேமராக்கள் ஃபுல் டீட்டெயிலாக ஒரு ஒரு உறுப்பினரோட மூஞ்சி தெரிகிற அளவுக்கு பல கேமராக்கள் படம் எடுத்துக்கொண்டே இருக்கின்றன. இந்த கேமராக்களை வைத்துதான் அன்னைக்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆராய்ந்து மாண்புமிகு உறுப்பினர் ஏவா வேலு அவர்களும் மாண்புமிகு உறுப்பினர் கே வி சேகரன் அவர்களும் கையெழுத்து போடலைன்னா கூட சட்டசபையில் இருந்தாங்கன்ற ஆராய்ச்சியை பண்ணி அதை வச்சு அந்த ஆதாரத்தை வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியேற்றுறதுக்காக ப- பட்டியலில் பேரை சேர்த்துறாங்க. இதில் வந்து ஒன்று தவறு, கே வி சேகரன் ஊர்லேயே இல்லை, அதனால் வேற யார் மூஞ்சியோ பார்த்துட்டு அது கே வி சேகரன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு நாள் கழிச்சு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இருக்கிறதுலையே பெரிய கொடுமை ஒரு ஜனநாயகத்தில் என்னன்னா, எந்த ஆதாரத்தை வச்சு ஏவி ஏவா வேலுவும் கே வி சேகரனும் இருந்தாங்கன்னு சொன்னாங்களோ அதே ஆதாரத்தில் அவங்களுக்கு நல்லா தெரியும் யார் சட்டசபையில் இருந்தாங்க, யார் இல்லை, யார் மேலே நடவடிக்கை எடுக்கணும், எந்த நபர் மேலே எந்த சட்ட விதிமுறை, எந்த நடவடிக்கை விதிமுறை மேலே எடுக்க முடியும் என்று தெரிஞ்சுக்கொண்டே அதை செய்யாமல் எல்லார் மேலேயும் ஒரே ஒரு ரூலிங்கை போட்டு நூற்றி இருபத்தொன்று எல்லாத்தையும் வெளியேற்றுன்றாங்க.
இது வந்து எப்படி இது தெளிவாக சொல்லணும்னா, தெருவில் போகிற பொதுமக்களோ இல்லை நான் மதுரையில் இருக்கும்போதோ என் வீட்டில் இருக்கும்போதோ நான் பீச்சுக்கு போகும்போதோ இந்திய அரசின் சட்டமைப்புக்கு அடியிலும் இயற்கை நீதிக்கு அடியிலும் இருக்கிறேன். நான் முழு உரிமை கொண்ட குடிமகன். ஆனால் என்னைக்கு நான் போய் சட்டமன்றத்தில் கையெழுத்து போடுறேனோ அன்னைக்கு அந்த உரிமைகள்லாம் போய் விட்டன அப்படின்றது இனிமேல் நம்ம நம்பிக்கணும். அதாவது சட்டமன்றத்துக்குள்ள ச சர்வாதிகாரம், வெளியே ஜனநாயகம். சட்டமன்றத்துக்குள்ளே போனால் எமர்ஜென்சி பீரியட்ல எப்படி உரிமைகள்லாம் இல்லாமல் தப்பு செய்யாதவனை குற்றச்சாட்டு சொல்லாமல் நடவடிக்கை எடுக்கலான் இருந்ததோ அதே மாதிரி இப்போ சட்டமன்றத்தில் நடக்குது. இது எவ்வளோ கொடுமை. இந்த கொடுமைக்கும் என்ன மாதிரி அரசியலுக்கு முதல் வந்தவங்க இப்போ புதுசாக வந்தவங்க தாங்க முடியல. ஆனால் புதுசாக வந்தவங்கன்ற போது ஏற்கனவே இருந்தவங்க, அனுபவப்பட்டவங்க, வயசில் மூத்தவங்க, அவங்ககிட்டலாம் அறிவுரை கேட்டுட்டு தான் ஏதாவது பண்ணுறதுன்னா பண்ணும். அதுதான் முறை, அதுதான் மரியாதை. அந்த அளவிற்கு நான் பலரிடம் கேட்டேன், இதை என்ன பண்ணலாம், இதை எந்த வழியில் சண்டை போடலாம், இது ஒரு வழக்கு துவங்கலாமா அப்படின்னு கேட்டேன். அப்போ பலர் சொன்னாங்க, தம்பி நீ இப்போ தான் வந்திருக்க, உனக்கு இதெல்லாம் கொஞ்சம் சரியாக தெரியாது, இந்த மாதிரி நிறையா நடந்திருக்கு முன்னால், அதனால் இதெல்லாம் வழக்கு தொடங்கி அவ்வளோவா பிரயோஜனம் இல்லை, நீங்கள் வேறு வழியில் நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னாங்க. நானும் போய் கொஞ்சம் நேரம் யோசித்தேன், கருத்துக்கள்லாம் ஆய்வு செய்தேன். ஆனால் எனக்கு தோன்றது ரெண்டே ரெண்டு கருத்து தான். நம்மளுக்கு பழமைக்கும் முன்னோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனுபவம் பெற்றவர்களுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டியது எவ்வளோ கடமையோ அதற்கு மேல் ஒரு கடமை இருக்கு. அந்த கடமை எதிர்கால வர தலைமுறைகளுக்கு நம்மளால் எவ்வளோ நன்மை செய்து வச்சுட்டு போகணும் அப்படின்ற கடமையும் இருக்கு. அதனால இந்த இந்த மாதிரி சர்வாதிகார ஜனநாயகத்துக்கு விரோதமான நடவடிக்கையை நம்ம சண்டை போடாம விட்டோம்னா நாளைக்கு சட்டமன்றத்துக்கு உள்ள இருக்கிற எமர்ஜென்சி சூழ்நிலை மாதிரி நாளைக்கு தெருவுக்கு வந்துருமோ அப்படின்ற பயத்துக்காகவும், இன்னொரு அஞ்சு வருஷம் இதே மாதிரி எப்படி நடத்துனாங்கன்னா நம்ம சஸ்பெண்ட் ஆகி முடிஞ்ச அப்புறம் திருப்பி போய் இந்த விதிமுறைப்படி இப்படியே பண்ணலான்னு உண்மையா இருந்தா ஒரு நாள் அவை முன்னவர் எந்திரிச்சு சொல்வாரு, பேரவைத் தலைவர்களே யாரெல்லாம் சிவப்பு கருப்பு வேஷ்டி போட்டிருக்காங்களோ அவங்களெல்லாம் நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவார். ஆம் என்கவர் ஆம் அப்படின்னு வர சட்டசபை பேரவைத் தலைவர். அப்புறம் நாங்களாம் வெளியே வரணுமா? பின்ன எதுக்கு சட்டசபை நடக்கிறது? அதனால் யார் எவ்வளோ சொன்னாலும் இதை நம்ம சண்டை போட்டே ஆகணும் என்ற கருத்தில் நம்ம சண்டை போடுறோம். ஏன் நம்ம சண்டை போடுறோம்? நம்ம வந்து சுயமரியாதை இயக்கத்தின் பசங்கள், வாரிசுகள்.
அக்டோபர் மாசத்தில் நூற்றாண்டு விழா காணும் நீதி கட்சியின் பிள்ளைகள், தந்தை பெரியாரின் பேரறிஞர் அண்ணாவின் வழியில் வரும் தொண்டர்கள், இயக்க தொண்டர்கள், தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகள், அண்ணன் தளபதியாரோடு ஒத்துழைத்து உழைத்து நடக்க வேண்டிய சுயமரியாதை உள்ள நபர்கள் நம் நம்மள் இதுக்கெல்லாம் அச்சப்பட மாட்டோம். இந்த சர்வாதிகார ஜனநாயகத்துக்கு விரோதமான நடவடிக்கைகள் நம்ம எதிர்க்கலைன்னா யார் எதிர்ப்பார்? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அறுபது ஆண்டுகளில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் எட்மண்ட் பர்க் என்றவர் இந்திய நாட்டுக்கு அந்த காலத்திலேயே வாதாடி இருக்கார். பாராளுமன்ற பாராளுமன்றத்தில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பண்ணுறது ரொம்ப கொடுமை, இதெல்லாம் பண்ணாதீங்க, இது இந்திய நாட்டுக்குன்னு வாதாடி இருக்கார். அவர் இங்கிலீஷில் ஒரு ஒரு தெளிவான கருத்தை சொல்லியிருக்கிறார். அதை நான் முதல்ல ஆங்கிலத்தில் சொல்லிட்டு அப்புறம் தமிழில் சொல்கிறேன். அவர் சொல்லியிருக்கிறார், All that is necessary for evil to triumph is that good men should do nothing. அதாவது தீய சக்திகள் வெற்றி பெறு பெறுவதற்கு ஒரே ஒரு ஒரு சம்பவம், ஒரு சூழ்நிலை, ஒரே ஒன்று தான் தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை. அது என்ன என்றால் நல்லவர்கள் எல்லாம் கை கட்டி ஓரம் நிற்கணும். அது பண்ணா போதும், வேற எதுவுமே தீய சக்திகள் மறுத்துடலாம். இது ஒன்று இருந்தால் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம என்னைக்கும் கை கட்டி நிற்க மாட்டோம். எங்கெங்கே ஜனநாயகத்துக்கு விரோமோ விரோதமான நடவடிக்கைகளை சந்திக்கிறோமோ அதற்கெல்லாம் எதிர்ப்பு சொல்லுவோம். நாங்கள் யாருக்கும் அச்சம் படுறவங்க இல்லை, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் என்றதை சொல்லி எனக்கு இந்த பேச வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.